ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று இருபத்து நான்கு. ஓம் மகாவாக்யசோதாமக்னாய நமக. நானே பிரம்மன் போன்ற மகா வாக்கியங்களாகிய அமுதத்தில் மூழ்கி இருப்பவருக்கு நமஸ்காரம். நான்கு வேதங்களிலும் மையமாக நான்கு வாக்கியங்கள் உள்ளன. அவை பிரம்மம் தூய்மையான உணர்வு, நான் பிரம்மமாக இருக்கிறேன், அது நீயாக இருக்கிறாய், இந்த ஆத்மா பிரம்மம். சனாதன தர்மம் என போற்றப்படும் நமது சமயத்தின் லட்சியமே நான் என்பது இவ்வுடல் அல்ல, என்றும் அழியா பரமாத்மன் என்ற உணர்வை பெற்று விடுவதே. அந்த ஞானத்தை பெற்று விட்டுவிட்டவர்களுக்கு எல்லாமே பிரம்மமயம், எல்லாவற்றிலுமே இறைவனை காண்பார்கள். அப்படி ஒரு நிலையை எட்டி விட்டவர்கள் வெளித்தோற்றத்துக்கு இயங்குவது போல் காணப்பட்டாலும் எப்போதும் ஒரு ஆனந்த நிலையிலேயே இருப்பார்கள். பாபா அவ்வப்போது மை மல்லாகும் நான் அல்லா எனவும் கூறுவார். ஒரு சமயம் நான் தேகமும் அல்ல புலன்களும் அல்லன், எல்லாவற்றிற்கும் சாட்சி நான் என பாபா கூறினார். பாபா தாமே அந்த ஆத்மானுபவத்தில் இருந்ததோடு சுற்றியுள்ள பலர் மீதும் அந்த ஆனந்த அலைகளை பாயச் செய்து அவர்களை மெய்மறக்கச் செய்தார் என கபர்தே நாராயண ஆச்சிரம் என்ற சந்நியாசி ஆகியோருடைய அனுபவங்களிலிருந்து அறியலாம். ஸ்லோகம் எழுநூற்று இருபத்தி ஐந்து. ஓம் மகாபாகவதாய நமகே. உயர்ந்த பாகவதருக்கு நமஸ்காரம். பகவானிடம், அதாவது இறைவனிடம் பூரணமான பக்தி வைத்து வேறொன்றையும் எதிர்பாராமல் பக்தியுடன் பகவானையே எப்போதும் தியானித்து உலக சுகங்கள் யாவற்றையும் துச்சமாக மதித்து வினயமே வடிவாக வாழ்பவர் பாகவதர். அவர்களுக்குள்ளே மிகச் சிறந்தவராக விளங்குபவர் மகா பாகவதர். இருபதாவது நூற்றாண்டில் சென்னை மயிலாப்பூர் அகில இந்திய சாயி சமாஜத்திற்கு அத்தகைய மகா பாகவதர் ஒருவர் வந்து பாபா சன்னதியில் நாம சங்கீர்த்தனம் செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து ஐந்தாம் ஆண்டு முதன் முதலாக பாபாவுடன் பத்து ஆண்டு காலம் செல்ல பிள்ளையாக இருந்து ஆன்மீக வளம் பெற்ற ஜஸ்டிஸ் ரேகே அவர்கள் முதன்முறையாக சென்னைக்கு விஜயம் செய்தார்கள். இவரும் ஒரு சிறந்த பாகவதராக கருதப்பட வேண்டியவரே.
அவரிடம் பாகவதரை பற்றியும் பாகவதரிடம் ரேகை பற்றியும் கூறப்பட்டிருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்தனர். அகில இந்திய சாயி சமாஜத்தில் தங்கியிருந்த ரேகே அவர்களை காண பாகவதர் வந்தார். ரேகேயை கண்டவுடன் அவரை நமஸ்கரித்தார். ஒருவரை ஒருவர் தழுவி கொண்டனர். பின்னர் ஒரு பொது நிகழ்வில் பேசும்போது ரேகே அவர்கள், பாகவத சுவாமியை பாருங்கள், அவர் பக்தியின் சிகரம். நுண்கருவி ஒன்றை கொண்டு துருவி பார்த்தாலும் அவரிடம் இம்மி அளவு அகந்தையையும் காண முடியாது என கூறினார். இதுவே பாகவத லட்சணம். ஸ்ரீ சாயிநாதனும் ஒரு மகா பாகவதர் என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் எழுநூற்று இருபத்து ஆறு. ஓம் மகானுபவ தேஜஸ்வினே நமக. சிறந்த திவ்ய அனுபவங்களால் ஒளி வீசுபவருக்கு நமஸ்காரம். அனுபவம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் ஒரு தனி உணர்வு. அதை சொற்களால் விவரிக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் பலவித அனுபவங்கள் உலக ரீதியாக ஏற்படும். அந்த அனுபவம் எப்படி கிடைத்தது என கூற முடியுமே அல்லாது அது எப்படி இருந்தது என்பதை விவரிக்க முடியாது. தியானம், தவம், யோகம் போன்றவற்றால் ஆன்மீக சாதகர்களுக்கு ஒரு ஆனந்தமயமான அனுபவம் உண்டாகும். ஒரு சிறந்த பக்தனுக்கு பக்தியின் பகவானிடம் உள்ள பிரேமையின் உச்சத்துக்கு செல்லும் போது ஒரு மிக உன்னதமான ஆனந்த அனுபவம் உண்டாகும். அப்போது மெய்மறந்த நிலையில் அவன் உரக்க சிரிப்பான், அழுவான், கதறுவான், பாடுவான், வெட்கத்தை விட்டு ஆடுவான் என ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. அத்தகைய அனுபவம் பெற்ற ஒருவரின் இதயத்தில் பகவான் அமர்ந்து விடுகிறார். அனுபவம் பெற்ற அந்த பக்தரின் இதயத்தில் வீற்றிருக்கும் பரம்பொருளின் பிரகாசம் பக்தனின் முகத்தில் ஒளி வீசுகிறது. அவர் ஒளி படைத்தவராகிறார். பாபா சீரடிக்கு வந்த புதிதில் காலில் சலங்கை கட்டிக்கொண்டு ஆனந்தமாக ஆடிப்பாடி இவ்வாறு செய்ததாக வரலாறு கூறுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.